பட் இந்தியன் ரஜினி பண்ண வேண்டிய படம். அது தவிர்த்து அடுத்து முதல்வனும் அவர் ரஜினி சார் பண்ண வேண்டிய படம்.
ஆமா, ஆமா.
ஸோ நீங்கள் இந்தியனை தான் மிஸ் பண்ணீங்க சார், முதல்வன் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், அது நீங்கள் பண்ணும்போது அந்த கதை ரஜினி சார் பிடிச்சிருக்கு.
ம்.
இந்தியன் படத்தில் வந்து இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது அவருக்கு. முதல்வன் அந்த கதையும் கேட்டோம்னா படம் அது கதை அருமையான கதையாக இருக்குது, ஆனால் சிஎம் வர்றது தான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு அடுத்த படம் பண்ணுவோன்ட்டார். ஸோ சங்கர் காம்போவில் இடிக்குது, மிஸ் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவோன்றாங்க. அந்த படம் தான் 2007 கிட்டத்தட்ட வந்தது சிவாஜி கதை. சிவாஜி கதை சங்கர் சார் சொன்னோன்னு ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆ.
இது கொஞ்சம் பட்ஜெட் ஹெவியாக இருக்கும் போல தெரியுதே
அதுதான் நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். 100 கோடி எப்படி ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க?
அப்படின்னு சொல்லி இது ரஜினி சார் சொல்லும்போது, இல்லை சார் இது பட்ஜெட் அதிகமாக போனால் கூட இந்த கதை அமைப்பு அந்த மாதிரி, இது இதில் பட்ஜெட்டில் பண்ண முடியாது, இது பிரம்மாண்டத்தை காமிச்சாதான் இது நம்ம பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் அமெரிக்காவிலேருந்து பெரிய ரிட்டர்ன் பிஸ்னஸ் ரிட்டர்ன், இங்கே வந்து சமூக சேவை வந்து காலேஜ் அது மெடிக்கல்னு பண்ணி ஒரு பெரிய சொசைட்டியில் வர்றீங்க அப்படிங்கும்போது நான் அந்த கிராண்டை கொடுக்கணும் அப்படின்றாரு. ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் போது பட்ஜெட் கிட்டத்தட்ட 100 crores வரைக்கும் அது கிராஸ் ஆன மாதிரி வருது. இப்போ ஏவிஎம்கிட்ட கூப்பிட்டு, சரி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் நம்ம பண்ணலாம் இதை, ஏன்னா இப்போ லைக்கெல்லாம் இப்போ கிடையாது, அப்போது நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது ஏவிஎம்கிட்ட கொடுக்கும்போது பட்ஜெட் அதிகமாகும் போது நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, என்னோடய சம்பளம்லாம் இப்போ ஒன்றும் பேச வேணாம், சங்கருக்கு சம்பளமோ ரஜினி சார் சம்பளமோ அதில் கிடையாது, ஷூட்டிங் பண்ணுங்கள், எக்ஸ்பென்சஸ் என்னமோ நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. பிஸ்னஸில் வரும்போது வர்ற ப்ராஃபிட்டில் எனக்கும் சங்கருக்கும் பேமெண்ட் அப்படின்னு அந்த டீல் பண்ணி தான் சிவாஜி ஆரம்பித்தாங்க. பட்ஜெட் ஹெவியாக போச்சு. படமும் போட்டிங்கன்னா போட்டதோட 2 மடங்கு கலெக்ஷன் ஆச்சு. ஃபஸ்ட்டு பெரிய பட்ஜெட்டில் பண்ணது சிவாஜி படம், சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.